ஆமாம்.
என்ன வழி தெரியா?
என்னம்மா?
வழி தெரியா?
என்ன சொல்ல?
இந்த ஒரே நிமிஷம்.
ஓரத்தில் நிப்பாட்டிக்கிறேன்.
ஆ.
ஏய், போயிட்டு கூடாத.
நாங்கள் வந்து 2:30 ஆயிடுச்சு. ரெண்டு வண்டி 4 மணிக்கு தான் சாப்பாடு வாங்கி சாப்பிட
இந்த எமர்ஜென்சி கேஸ் எதுவுமே எமர்ஜென்சி இல்லை அப்படிங்கிறதுக்கு வண்டி தர மாட்டேங்கிறாங்க. என்ன பண்ணணும்?
இந்த என் பேர் திருமால். நான் நேற்று மதுரையில் நடந்த முருக பக்தர் மாநாட்டுக்கு போயிட்டு வந்தேன். நைட்டு நான் வரும்போது சுமார் 1 மணி 1:30 மணி அளவில் வந்துட்டு கோட்டை மைதானத்துலேருந்து வீட்டுக்கு போகும்போது வேலூர் பக்கத்தில் சூப்பர் ஸ்டோர்கிட்ட வச்சு ரெண்டு பேர் அடையாளம் தெரியாதவங்க என்னை அடித்து கத்தியால் கீறிட்டு கையில் இருந்த செல்ஃபோனு, பாக்கெட்டில் இருந்த ரூபா, வண்டி எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. புகார் கொடுத்துருக்கேன்.
அதான் இந்த மாதிரி அடித்து என்னை தாக்குதல் பண்ணி வண்டி கத்தியை வச்சு கிழிச்சிட்டு வண்டி எடுத்துகிட்டு போயிருக்காங்க வந்து புகார். கையில், ரெண்டு கையில், காலில், தலையில் பலமான அடி.